நான் போய் வரேன் போய் வரேன்டா, நாளைக்கு நான் போய் வரேன் போய் வரேன்டா. என்ன வளர்த்த நாளைக்கு என் புத்தியுள்ள அண்ணா மாற, நாளைக்கு நான் போய் வரேன் போய் வரேன்டா.
ஊருக்கே பெருமை சேர்த்து வெற்றி பெற்று வந்த காளை, ஏராளமான முதல் பரிசுகளை தட்டிச் சென்ற Play Boy உடல் நலம் பாதிக்கப்பட்டு இறந்து போகவே இறுதி அஞ்சலிக்கு குவிந்த ஆயிரக்கணக்கான ரசிகர்கள். ஒரு மாவட்டமே திரண்டு வந்து மனிதர்கள் இறந்துவிட்டால் எப்படி சடங்கு செய்து இறுதி மரியாதை செய்வார்களோ அப்படி லட்சக்கணக்கான மாலைகளை அணிவித்து இறுதி மரியாதை.
உனக்கு சடங்கு நடக்க போது பிளேபாய்க்கு உன் தங்க தேருத சாய போது, உனக்கு சடங்கு நடக்க போது பாய்க்கு உன் தங்க தேருத சாய போது.
வேலூர் மாவட்டம் லத்தேரி அருகே தொண்டான் துளசி கிராமத்தில் வசித்து வருபவர் பத்மநாபன். இவர் வேலூர் மாவட்ட எருதுவிடும் போட்டியின் சங்க தலைவராக இருந்து வருகிறார். இவர் போடி ரெட்டியார் Play Boy என்கிற காளையை வளர்த்து வந்தார். அந்த காளை வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, ஆந்திரா, கர்நாடகா என பல்வேறு பகுதிகளில் நடக்கின்ற எருதுவிடும் போட்டிகளில் கலந்து கொண்டு அதிவிரைவாக குறைந்த நேரத்தை கடந்து முதல் பரிசுகளை தட்டிச் செல்லும். Play Boy வந்துட்டான் என்றாலே அந்த போட்டி களத்தில் கரகோஷத்திற்கு பஞ்சம் இருக்காதாம். அப்படிப்பட்ட பிளேபாய்க்கு கடந்த சில மாதங்களாகவே உடல்நல குறைவு ஏற்பட்டிருக்கிறது. பல பகுதிகளிலும் மருத்துவர்களால் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் Play Boy திடீரென உயிர் நீத்து விட்டான். இந்த தகவல் மாவட்டம் முழுவதும் தீயாய் பரவ பிளேபாயின் ரசிகர்கள், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், ஏராளமான எருது உரிமையாளர்கள் திரண்டு வர தொடங்கிவிட்டனர். அந்த வீர காளையாருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மேளதாளங்களுடன் ஊர்வலமாக எடுத்துச் சென்று இடுகாடு வரை திரண்டு வந்த மக்கள் மரியாதை செய்து அதனை நல்லடக்கம் செய்திருக்கிறார்கள்.
வளர்த்த பெருமை என்ன பிளேபாய்க்கு இந்த ஊருக்கு தெரியும் சாமி. எங்களை வளர்த்த பெருமை என்ன இந்த வேலூருக்கு தெரியும் சாமி. நான் போய் வரேன் போய் வரேன்டா, நாளைக்கு நான் போய் வரேன் போய் வரேன்டா. என்ன வளர்த்த நாளைக்கு என் புத்தியுள்ள அண்ணா மாற, நாளைக்கு நான் போய் வரேன் போய் வரேன்டா.